எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் பலியான சம்பவத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டசபையில் கருப்பு சட்டை ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், அறவழி போராட்டம் என்று எதிர்க்கட்சித் தலைவராக தங்களுடைய அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். அமீர், திருமுருகன் காந்தி, சேலம் பியூஷ் மானஸ், உதயகுமார் போன்றவர்களும் இவர்களுடைய சங்கத் தலைவராக இருக்கும் நடிகர் பத்மஸ்ரீ கமலஹாசன் போன்றவர்கள் உதட்டில் டேப் போட்டு ஒட்டிக்கொண்டிருக்கும் ஒட்டிக்கொண்டு மௌன விரதம் இருக்கிறார்கள். இப்படி இவர்கள் இப்படி இருக்கையில் திருமாவளவன் அண்ணன் மட்டும், சிதம்பரம் எம்பி திருமாவளவன் அண்ணன் மட்டும் கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து அரசு கண்டனம் கண்டனம் தெரிவித்ததோடு பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்த கோரியும் அரசிடம் வேண்டுகோள் வைத்துள்ளார். நேற்று நேற்றைய நடந்த பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் ஒன்றாக ஓட்டு கேட்டுவிட்டு நடக்கப் போகிருக்கும் இடைத்தேர்தலுக்கும் ஒன்றாக ஓட்டு கேட்பார்கள். அப்படி இருக்கையில் எப்படி இப்படி எவ்வாறு இப்படி கூட்டணி கட்சி நடத்தும் அரசை எதிர்த்து இப்படி ஒரு பேட்டி கொடுக்கிறீர்கள் என்று கேட்டால், கூட்டணியாக இருந்தாலும் தேர்தல் கூட்டணி என்பது வேறு, கொள்கை கூட்டணி என்பது வேறு. இப்படி ஓட்டு கேட்கும் முன் ஒரு கூட்டணி, ஓட்டு கேட்ட பின்பு வேற ஒரு கூட்டணி, ஒரே கூட்டணியாக இருந்தாலும் எங்களிடையே அதற்குள் பல்வேறு பிரிவு கூட்டணிகள் இருக்கிறது என்று கூட்டணிக்கு புது விளக்கம் கொடுத்திருக்கிறார். ஐஎன்டிஐஏ கூட்டணியில் கேரளாவில் கம்யூனிஸ்டும் காங்கிரசும் எதிரெதிர் கட்சிகள், டெல்லியில் மோடி எதிர்க்கும்போது ஒரே அணியாக இருக்கிறது. இப்படி கூட்டணியே பல கூட்டணி சரிங்க. ஆளும் கூட்டணியை எதிர்த்து திருமாவளவன் அண்ணன் பேசியிருக்கிறாரே, ஏன் இப்படி ஏன் இப்படி பேசியிருக்கிறார் என்றால், கள்ளக்குறிச்சி சம்பவம் என்பது பெரிய இஷ்யூவான ஒரு விஷயம். அதற்காக திமுகவே இறங்கி தங்களை தாங்களே கண்டனம் தெரிவித்துக் கொள்ளும் அளவுக்கு ஒரு பெரிய இஷ்யூவான விஷயம். ஆனால் அவர்களே அதை செய்ய முடியாது. அதனால் தான் சிதம்பரம் தொகுதி எம்பி திருமாவளவன் அண்ணன் அவர்களை கண்டனம் தெரிவிக்க சொல்லி பேச சொல்லியிருக்கிறார்கள். இது ஏற்கனவே நடக்கும் நடந்த ஒரு நிகழ்வு தான். மத்திய அரசை பிஜேபி எதிர்த்து பேச சொல்வார்கள். ஆனால் இவர்கள் மோடியின் நிகழ்ச்சி, தமிழ்நாட்டுக்கு மோடி வந்தால் மோடி நடக்கும் நிகழ்ச்சியில் மோடி நடத்தும் நிகழ்ச்சியில் மோடியுடன் பக்கத்தில் நின்று போஸ் கொடுப்பார்கள், கை கொடுப்பது, சால்வை போடுவது. அது மட்டுமின்றி அதே போல் கவர்னர் ஆர் என் ரவியை எதிர்த்து பேசச் சொல்வதும் ஆர்ப்பாட்டம் செய்வதும், கவர்னர் செய்யும் கவர்னர் செல்லும் கார் பக்கத்தில் கான்வாய் மீது கருப்பு கொடி வீச சொல்வார்கள். ஆனால் இவர் கவர்னர் கவர்னருடன் சேர்ந்து தேநீர் விருந்தில் கலந்து கொள்வார்கள். ஆர்ப்பாட்டம் செய்வதற்காகவே நீ அவர்களுடைய கூட்டணியில் ஒரு கட்சி வைத்துள்ளார்கள் என்றால் அது திருமாவளவன் நடத்தும் கட்சி மட்டும்தான் வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி கள்ளக்குறிச்சியில் இறந்தவர்களெல்லாம் தலித்தின மக்கள். தேசிய அளவில் தலித்தின தலைவராக அதிகாரத்தில் உள்ள அதிகாரி ஒருவர் கருணாபுரத்தில் வந்து விசாரணை செய்துள்ளார். அதனால் தலித்தின மக்களை பின்னணியாக கொண்டு ஒரு கட்சியை நடத்தும் தலைவர் ஒருவர் கள்ளக்குறிச்சி சம்பவத்தை கண்டித்து ஒரு ஏதாவது பேட்டியோ ஆர்ப்பாட்டமோ செய்தாக வேண்டும். அதனால்தான் திருமாவளவன் அவர்கள் திமுக அரசை எதிர்த்து இப்படி ஒரு கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுக தலைமை செய்ய முடியாத ஆர்ப்பாட்டத்துக்கும் கண்டனத்துக்கும் திருமா அண்ணன் அவர்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.